எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஒசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஒசன்னா ஜெயம் ஜெயம் நமக்கே. அல்லேலூயா. உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை மனிதர்கள், மந்திரவாத வல்லமைகள், அசுத்தாவின் வல்லமைகள், இன்னும் சூழ்நிலைகள், அல்லேலூயா, எதிராய் வந்த பிரச்சனைகளை அல்லேலூயா முன்னே போய் தடுத்து போட்டதோ பயப்படாதே. வார்த்தை இப்படியாய் சொல்கிறது, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உங்கள் முன்னே போவார். இயேசு முன்னே போவார். ஷபலவரி கதோரி கரபா. இயேசுராஜா முன்னே போவார். அல்லேலூயா. பெண்களை கதவை உடச்சி இரும்பு தாழ்பாளை முறிச்சு ஒளிப்படத்தில் பொக்கிஷங்களையும் அந்த காலத்தில் புதையல்களை கொடுக்கும்படியா இயேசு முன்னே போவார். ஒரு தடவை அதிகாலையிலே நான் ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் இந்த பாடல் பாட சொன்னார். இந்த பாட்டை பாடுமா, ஏசுராஜா முன்னே செல்கிறார், ஏசுராஜா முன்னே செல்கிறார் பாடுன்னு சொன்னார். அந்த பாடல் பாடி பாடி பாருங்க. அல்ல இல்லை, அன்னைக்கு ஒரு பிரச்சனையில் மாட்டியிருந்தேன். கர்த்தர் அந்த பிரச்சனையை எனக்கு அந்த பாடல் படித்து படித்து ஜெயம் எடுக்க வச்சார். அவர் முன்னால் போய் எனக்கு அந்த பிரச்சனை கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கி உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், ஆமென், மனிதர்கள் முன்னே போய் மந்திரவாதங்கள் முன்னே போய் ஆசை தடுத்து நிறுத்தி போட்டிருக்கலாம். அல்லேலூயா. நன்மை தடுத்து நிறுத்தி போட்டிருக்கலாம். பிள்ளைய திருமணம் தடுத்து நிறுத்தி போட்டிருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. வேலை ஸ்தலங்களில் போய் தடுத்து நிறுத்தி போட்டிருக்கலாம். மந்திரவாதங்கள், பொல்லாத மனிதர்கள், சூழ்நிலைகள். ஆனால் வசனம் சொல்லுது, இயேசு ராஜா முன்னே போவார், கர்த்தர் முன்னே போவார், இஸ்ரவேலின் உங்கள் பிறகே காக்கிறா இருக்கிறார். அல்ல முன்னே போவார், பிறகே காக்கிறவராயும் இருப்பாரா. அப்படி வார்த்தையை வாசிக்கும் பொழுதே, சொல்லும் பொழுதே மிகவும் சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிய தண்ணியிலும் மதுரமுள்ள நாமம் பாருங்கள். கர்த்தருடைய வசனம் கால்களை தீயும் பாதி வெளிச்சமாக இருக்குது. ரெண்டு கைகளையும் உயர்த்தி சொல்லுவீங்களா? இந்த நாளில் இயேசு ராஜா முன்னே போகிறார். என் குடும்பத்தில், என் கணவனுக்காக, எனக்காக, என் பிள்ளைகளுக்காக, வருமானத்துக்காக இயேசு ராஜா முன்னே செல்கிறார். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். இஸ்ரவேலின் தேவன் அல்லேலூயா உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார்.
அல்ல தலையில் கை வச்சு சொல்லுங்க. இல்லை கைகளை உயர்த்தி நீங்கள் சொல்லுங்கள், இயேசுராஜா முன்னே போகிறார், இயேசுராஜா முன்னே போகிறார், என்னுடைய காரியங்களை பார்க்க முடியாது. இயேசுராஜா முன்னே செல்கிறார், இயேசுராஜா முன்னே செல்கிறார், இயேசுராஜா முன்னே செல்கிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க தேவ பிள்ளைகளே, அவர் முன்னே போவார். தடைகளை உடைக்கிற தேவனை முன்னால் போவார் பாருங்க. தடைகளை தகர்த்தீரையா, தள்ளாட விடவில்லையே, சோர்ந்து போகும் நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து காத்தீரையா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி. சொல்லுங்க. காலை வேளையில் இயேசுராஜா நீங்கள் முன்னே போகிறீங்கப்பா. இந்த நாள் வரைக்கும், நேற்று வரைக்கும் மனிதர்கள் முன்னாக சென்று தடை பண்ணி தடை பண்ணி போட்ட ஆசீர்வாதங்களை நீங்கள் முன்னால் சென்று அல்ல நீ ஆசீர்வாதம் வந்துட்டீரே, உமக்கு நன்றி. இஸ்ரவேலின் தேவன் பிறகு எங்களை காக்கிறவராக இருக்கிறீரே, உமக்கு நன்றி. அதில் துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர். உம்மாலாகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்லை, ஆகாது எதுவும் இல்லை பாருங்க. ஏசுராஜா முன்னே போவார், ஏசுராஜா முன்னே போவார், ஏசுராஜா முன்னே போவார். இனி எந்த மனிதனை எந்த மண் தடுத்து போட முடியாதவங்க காரியங்கள் அவர் முன்னாக செல்லும் பொழுது அல்லேலூயா, அல்லேலூயா. அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். சபலதர கதூர்விக்கிறவா. எண்ணாகமம் 22ஆம் அதிகாரத்தில் பிலேயாம் பாலாக்கை பற்றி நம்ம வாசிக்கிறோம். இஸ்ரேல் ஜனங்கள் மோசே ஆரோனை அழைத்து கர்த்தர் அங்கே கூட்டு போய் அவங்கள வெளியே கொண்டு வந்து வருகிற பாதையில் வனாந்திரத்துலலாம் நிறைய அற்புதங்களை செய்கிறாங்க. அவங்க முறுமுறுக்காங்க. மீண்டுமா வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஹல்லேலூயா, அந்த பாலாக்கு வந்து பிலேயாமை அழைப்பித்து இந்த ஜனங்களை நீ சபிக்கணும், யாரை இஸ்ரேல் ஜனங்களை நீ சபிக்கணும்னு சொல்லி அல்லேலூயா ஆட்களை அனுப்பி விடுகிறான். அல்லேலூயா. பிலேயாம் திருச்சி வருகிறார். வரும் பொழுது சில பூமியின் விசாலத்தை, எண்ணாகமம் 22:11 வசனம், பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறது, ஆகையால் நீ வந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும், அப்பொழுது நான் அவர்களோடு யுத்தம் பண்ணி ஒருவேளை அவர்களை துரத்திவிடலாம் என்று சொல்ல சொன்னான். எவ்வளவு ஆசை பத்திலா, எவ்வளவு ஆசை. பூமியின் விசாலத்தை மூடுற ஜனக்கூட்டம்னு சொல்லி தெரியுது, எகிப்துலேருந்து வந்திருக்குதுன்னு தெரியுது, நீ எனக்காக நீ சபிக்கணும்.
அல்லேலூயா. நீர் சபிக்கவா? ஏன்னா பிள்ளையா சபித்தா சபிக்கப்படுவாங்க, ஆசீர்வதித்தா ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதனால தான் அந்த தீர்க்கதரிசி என்ன செய்கிறார்? கூப்பிடுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய பிள்ளைகளை சபிப்பதற்கு தீர்க்கதரிசியை கூப்பிடுறார். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்ணி பில்லிசனை பண்ணி அவங்க முன்னால் போய் பிசாசுகளை அனுப்பி தடை பண்ணி தடை பண்ணி போட்டுட்டாங்களா? நீங்கள் பயப்படாதாங்க, நீ கர்த்தர் முன்னே போவார், இஸ்ரவேலின் பிறகை காக்கிறவரா வருவார். இது எழுப்புதலுடைய நேரம். பரிசுத்த ஆவி எனக்கு வாங்க, நான் பயப்பட மாட்டேன், இனி தடுத்து போட முடியாது, என் நல்ல வேலை கிடைக்கும், படிப்புக்கு ஆமேன் சீட்டு எனக்கு கிடைக்கும், எக்ஸாம்பிள் நான் பாஸ் பண்ணுவேன். அல்லேலூயா, ஆமேன். சஸ்பெண்டு காரியங்கள் விலகி போகும். அல்லேலூயா. சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளையாமை நோக்கி நீ அவர்களோடு போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்க வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். ஆனாலும் பாருங்கள், திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி அவங்க ஆளை அனுப்புனதுனால கர்த்தர் சொன்னா சொன்னதான், அவர் போகாமல் இருந்திருக்கணும். அல்லேலூயா. ஆனால் போனார் பாருங்க. கர்த்தர் வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை கண்டு தலைகுனிந்து முகப்புறம் விழுந்து பணிந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. எண்ணாகமம் 22:32 கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, நீ உன் கழுதையை இதனோடு 3 தரம் அடித்தது என்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாக இருக்கிறதினால் நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன். அல்லேலூயா. அவர் போகிறாரு. சபல தூதன் அனுப்பி என்ன செய்கிறாரு? அதில் தடுத்து நிறுத்துறதுக்காக போகிறாரு பாருங்க. வழியில் என்ன செய்கிறாரு? அதில் போகும் பொழுது கழுதை போக மாட்டு கழுதை போட்டு அடி அடின்னு அடிக்கார் தீர்க்கதரிசி. கர்த்தர் கண்ணை திறந்து ஒரு பட்டு நிற்கிறத பார்க்க வச்சாராம் பாருங்க. இன்றைக்கி தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதம் இப்படி தான் ஒரு கூட்டம் எழும்பதான் செய்கிறது பாருங்கள். எப்போ அழிந்து போவாங்க, எப்போ நொறுங்கி போவாங்க, எப்போ அவங்க வீடு மரண வீடாக இருக்கும், எப்போ நம்ம அந்த வீட்டுக்கு போய் துக்கத்தை கேட்க போகலாம் அப்படின்னு தான் ஒரு கூட்டம் இருக்கிறது. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறதா? பயப்படாதங்க. நன்மைகள் தடுத்து போட்டுட்டாங்களா? நான் அப்படியே அழுதேன். ஐயோ, எத்தனை மந்திரம் தடுத்து தடுத்து போடுறாங்களே, ஏன்பா என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம், நஷ்டம், வேதனைகள், வறுமை, தரித்திரம், கடன், ஏன்ப்பான்னு சொல்லி அழுதேன். ஆனால் இப்போ நான் யோசிக்கேன், நான் பாடுகளை அனுபவிச்சது எனக்கு அது ட்ரைனிங் கொடுத்துருக்கிறார். கட்டப்பட்ட மக்களை விடுவிக்க முடியாது. ஆமாம், என் ஜனத்தை ஆற்றுகள் தேற்றும் சொன்ன வார்த்தையின்படி நான் அனுபவித்த எல்லா பாடுகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்போ அழுதேன், சுவரில் முட்டி அழுவேன், கீழே புரண்டு புரண்டு அழு, அவ்வளோ பாடு. எதற்காக, எதற்காக, ஏன் இந்த பொல்லாத மனிதன் உள்ளே வந்தான், ஏன் வாழ்க்கையை தடுத்து போட்டான், ஏன் ஆசை தடுத்து போட்டான்னு சொல்லி வடித்த கண்ணீர் அளவுள்ள பாருங்க.
ஹல்லேலூயா. அன்னைக்கு பட்ட பாடுகளெல்லாம் இன்னைக்கு அது நன்மையாக என்னை மாற்றி கொடுத்தார். அநேகருக்கு என்னை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்தார். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட இப்படிப்பட்ட ஆசை தடை பண்ணுற மனிதர்கள் பகிர்ந்து பயப்படாதங்க. அவங்க முன்னால் போய் ஒரு சகோதரி சொன்னாங்க, பிள்ளைக்கு திருமணம் கைகூடி வருகிறது, வாசல் வரைக்கும் வருகிறது. அல்ல இல்லையா? ஆனால் பாருங்கள், ஒரு மனிதன் போய் தடுத்து தடுத்து போட்டுருதான். அந்த வீட்டில் நீங்கள் பொண்ணை எடுக்காதாங்க, அது அழகு இல்லை, அது மோசமான குடும்பம் சொல்லி முன்னால் போய் என் பிள்ளையோட திருமண தடை பண்ணி இந்த மனிதன் போட்டிருந்தார். என் மகளுக்கு என்னைக்கு திருமணம் நடக்கும்னு சொல்லி அவங்க ஜெபிக்க சொன்னாங்க. இன்றைக்கி பாருங்கள், மனிதர்கள் அப்படி தான் என்ன செய்கிறாங்க, பொல்லாத மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க, தடை பண்ணி போடுறாங்க. ஆனால் நீங்கள் பயப்படாதங்க, கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார். சொல்லு, கர்த்தர் எனக்கு முன்னே போகிறார், கர்த்தர் எனக்கு முன்னே போகிறார், நான் பயப்பட மாட்டேன், அவர் எங்களுக்கு முன்னே எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். சபலதர கதோரி விக்கரமா பாருங்க, அப்படியே பாருங்க, வழியில் நின்னதுனால கழுதை என்ன செஞ்சுட்டு 3 தரம் விலகி போயிட்டான். அப்புறம் கழுதை என்ன செஞ்சுட்டு இறந்து போச்சு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸை அழித்து ஆமென் அவமானப்படுத்தணும், உங்கள் பிள்ளைகளை அவமானப்படுத்தணும்னு சொல்லி போராடுற மனிதர்கள் அந்த மந்திராத வல்லமைகளுக்கு முன்னால் இயேசு போய் ஆமென் உங்கள் சகலத்தின் நன்மைக்காய் செய்து முடிப்பார். அந்த தீமை நன்மையாய் மாறும் இயேசுவின் நாமத்தினால். உங்கள் வரவேண்டிய நன்மைகள் வரும், இயேசுவின் நாமத்தில் கைகூடி வரும். அவர் முன்னால் போவார். அவர் முன்னே போனால் பாருங்க, தடை இல்லை. யார் தடுக்கும்? நீ செய்கிற தடுப்பவன் யார்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவோ பாடுகள் துன்பங்களை அனுபவித்த இஸ்ரவேலர்கள் வெளியே வராங்க. இங்கே சபிப்பதற்கு என்ன செய்கிறான்? ஆட்களை பிசாசு மனிதர்கள் எழும்பி வராங்க பாருங்க. ஆனால் கர்த்தர் முன்னால் போய் அவன் தடுத்து நிறுத்தினார். என் பிள்ளை நீ சபிக்கிறது என்ன, நீ போகிறது என்ன? இன்னைக்கு உங்களுக்காக கர்த்தர் முன்னால் போய் தூதர்களை இப்போ முன்னே போய் அந்த மனிதர்களை தடுத்து போடுவார். அந்த பிசாசுகளை அந்த மந்திரவாதங்களை அவர் முன்னே போய் தடுத்து போடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ பயப்படாதங்க, சோர் ஆனால் தைரியமாக இருங்க, நான் பயப்பட மாட்டேன். அவர் முன்னால் போய் ஆமென் தடுத்து போடுத மனிதர்களை அவர் தடுத்து போடுவார். ஆசீர்வதிக்கப்பட முடியாதபடி, நான் நன்மையை சுதந்திரிக்க முடியாதபடி இருக்கிற உண்மைதான். ஒரு வீட்டை வாங்க முடியல, வியாதி சுகமாக மாட்டுக்கு, கடன் மாற மாட்டுக்கு. இந்த மனிதன் உள்ளே வந்து மந்திரவாதம் பண்ணி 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 குடும்பங்கள் உடைந்து நொறுங்கி கிடக்கிறது உண்மைதான். ஆனால் இந்த நாளில் என் இயேசு முன்னே போகிறார்.
அவர் எங்களை காக்கிறவராக இருக்கிறார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளில் மேல் சுமக்கின்றவர். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், உன் மீது நோக்கமாயுள்ளா, உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாரு, கர்த்தர் என்ன செய்யலை, அனுமதி கொடுக்கல. திரும்ப சொல்கிறாரு, நான் சொன்னதை மாத்திரம் தான் நீ சொல்லணும்னு சொல்லி சொல்கிறாரு. இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண முடியாது சேனைகளை அனுப்ப போகிறார். அவர் சேனைகளை கர்த்தர். சபலவதை கத்தோருவிக்கிறவா. அடிக்கடி பாருங்க, நானும் காலையில் இந்த பாடல் தான் பாடுவேன். ஏசுராஜா முன்னே போகிறார், ஏசுராஜா முன்னே போகிறார். அவர் முன்னால் போயிட்டா பாருங்க, யாரும் முன்னால் வர முடியாது. அவர் எல்லாம் செய்து முடிப்பார். தடையான காரியங்கள் வந்தாலும் அவர் செய்து முடிப்பார். ஆமென். உங்களை காக்கிறவராக இருக்கிறார். உங்க முன்னே போகிறார். உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். சபலபதி சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளை. சூழ்நிலைலாம் அவர் நினச்சா நம்ம ஒரு செகண்டில் மாறிடும். அவர் முன்னால் போனார்னா ஒன்றும் முன்னால் போகாது பாருங்க. ஏசுராஜா முன்னே செல்கிறார், ஏசுராஜா முன்னே செல்கிறார். விசுவாசத்தை அறிக்கையிட கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் முன்னால் போங்கப்பா. மனிதர்களை பிசாசு மந்திரமும் தந்திரமும் முன்னால் போய் முடிப்பில் ஆசிரத்தெல்லாம் திருடிச்சு போயிட்டாங்கப்பா. திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருவான், வேறொன்றுக்கும் வருவான், நானோ அதற்கு ஜீவன் கொடுக்கவும் பரிபூர்ணப்பட சொல்லி நம்முடைய பரிபூர்ண இறங்கட்டும் ஏசப்பா. நீ ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏசப்பா கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு முன்பாக நீங்கள் போங்க ஏசப்பா. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்கு பாலாக் பிலேயாமை அனுப்பின பொழுது ஆமென் அல்ல தூதனை அனுப்பி தடுத்து போட்டீங்க ஏசப்பா. அதே மாதிரி இந்த நாளில் கர்த்தாவே தூதர்களை அனுப்பி இவருடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. தடுத்து போட வர்ற மனிதர்களை தடுத்து போடுங்க ஏசப்பா. தடுத்து போட மந்திரவாதங்களை நீங்கள் தடுத்து போடுங்க ஏசப்பா. அன்னைக்கு தடுத்து போட்டீங்க ஏசப்பா. அம்மே நல்ல லூயா. இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்காதபடி தகப்பனே, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நீர் காப்பாற்றினீர் ஆண்டவரே. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்று, காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். தூதர் சேனை இறங்கட்டும். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும், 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 நடக்கும். ஏசு ராஜா முன்னே போவார், ஏசு ராஜா முன்னே போவார்.
அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. முன்னால் போய் எல்லாவற்றையும் நீங்கள் சரி பண்ணி கொடுத்துருங்க ஏசப்பா. தூதர்களை அனுப்பி சரி பண்ணி கொடுத்துருங்க ஏசப்பா. வேலை ஸ்தலங்களில், வியாபாரத்தில், வீட்டில், ஸ்கூலில் எல்லா பிரச்சனையும் மாற்றிடுங்க ஏசப்பா. முன்னால் போங்கப்பா, முன்னால் போங்கப்பா. ஏசுராஜா முன்னே செல்கிறார், ஏசுராஜா முன்னே செல்கிறார். ஒவ்வொரு வீட்லேயும் அதிசயம் நடக்கட்டும்ப்பா, அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. அப்படியே கண்ணீரை துடைங்க, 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 துடைங்க. மந்திராத்தின பிள்ளைகள் படிப்பு கூட ஏசப்பா, ஆமே, அவமானப்பட்டு போயிட்டு ஏசப்பா நீ இறங்குங்க டாடி. ரிஷபா தர கதூரி வைக்கிறவா ஆவியானவர் இறங்குவீரா, பலமாய் அசைவாடும். அல்லேலூயா. ரிபக்கரவ சபல தர கதூரி வைக்கிறவா இறங்குங்க ஏசப்பா. முன்னால் போங்கப்பா, இனி யாரும் முன்னால் போக வேண்டாம். இயேசுவே மனம் இறங்கும். சபலதர கதூரி கரவா இறங்குங்க ஏசப்பா. ஒவ்வொரு வீட்லையும் ஏசப்பா, ஆமாம், இன்னைக்கு முன்னால் போங்க, அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில், அதிசயம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. ரிபக்கரவ ஷவ லவ தூர பால கர சத்தல ஈசால தீக்க தூர பீக்கரவா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே. இயேசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. நன்றி, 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 நன்றி. ஆவியான பலமாக இறங்குங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா. இந்த காலை வெள்ளை எழும்பி செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. புது கிருபைகளை தாங்க, புது ஆசிரியை தாங்க, புது பலனை தாரும், புது புது கிருபைகளை தாரும், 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 தாரும். சபலம் கத்தர் தோட்டத்தில் ஜெபிக்கிற ஒருவரில் முன்னால் போங்கப்பா, முன்னால் போங்க. தடைகளை உடைக்கிற முன்னே செல்லுங்க. ஏசுராஜா முன்னே செல்கிறார், ஏசுராஜா முன்னே செல்கிறார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம். அல்லேலூயா. அக்கினி, அக்கினி, அக்கினி. காக்கிறவர், முன்னே போகிறவர். ஆமென். காக்கிற தேவனப்பா, நன்றிப்பா, நன்றி, நன்றி, நன்றி. வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும். எதிரி சூழ்ச்சி எல்லாம் எரியட்டும், நிர்மூலமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. இயேசுவே உமக்கு நன்றி. இயேசு ராஜா முன்னே செல்கிறார். இஸ்ரவேலின் பிறகு உங்களை காக்கிறவராக இருப்பார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் ஹல்லேலூயா நடந்து கொண்டிருக்கட்டும். ஹல்லேலூயா. ரிபக்கரவ சபல தர கதூரி பிக்கரவ சபல வரிக்கிறவா. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதிய புதிய காரியங்களை செய்யுங்கப்பா, புதிய அபிஷேகத்தை கொடுங்கப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்கப்பா. தடை பண்ணி தடை பண்ணி போட்ட எல்லாம் போராடின நீங்கள் தேடி நாங்கள் காண மாட்டோம். எங்களோட யுத்தம் பண்ணி ஒன்று வெல்பவர்களை போவார்கள், நிர்மூலமாக்கலாம், பாழாக்கலாம், புறப்பட்டு போவார்கள் இயேசுவின் நாமத்தில்.
ஹல்லேலூயா. இயேசு ராஜா முன்னே போங்க, இயேசு ராஜா முன்னே போங்க. உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக, கணவனுக்கு முன்பாக, வருமானத்துக்கு முன்பாக, வீட்டுக்கு முன்பாக என் ராஜா முன்னே போய் உடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும். இயேசு ராஜா முன்னே போவாராக. ஹல்லேலூயா. ராஜா முன்னே போய் எல்லா தடைகளையும் உடைச்சி நொறுக்கியப்பா. நீ அதிசயம் நடக்கட்டும் ஐயா, அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா, அற்புதம் நடக்கட்டும். அதிசயமானவரே, அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே, நிச்சயம் நடக்கும். இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு பிதாவே.